அனைவருக்கும் வணக்கம். திருப்பாவையினுடைய ஐந்தாவது நாள் ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த பாசுரத்தை பார்க்கலாம். இந்த திருப்பாவையின் ஐந்தாவது பாடலில் ஆண்டாள் மார்கழி நோன்பின் போது தாங்கள் வழிபடப் போகும் பகவான் கிருஷ்ணரின் மகிமைகளை தன்னுடைய தோழியர்களுக்கு கூறி அவர்களை எழுப்புவது போல் அமைந்திருக்கிறது. இந்த ஐந்தாவது பாசுரம் முதல் பதினைந்தாவது பாசுரம் வரை அவள் தன்னுடைய தோழியர்களை எழுப்புவதாகவே பாசுரங்கள் அமைந்துள்ளன. மனிதர்களாகிய நாம் செய்யும் வினை பயன்களால் தான் நமக்கு பிறவி ஏற்படுகிறது. அப்படி நாம் எடுத்த இந்த பிறவியிலும் நாம் தெரிந்தும் தெரியாமலும் பாவங்கள் பல செய்கிறோம். அப்படி நாம் செய்யும் பாவங்கள் மட்டுமல்லாமல் இனி நாம் அறியாமல் செய்யப்போகும் பாவங்களும் நீங்குவதற்கு ஆண்டாள் மிக அருமையான கடைபிடிப்பதற்கு எளிதான ஒரு வழியை நமக்கு காட்டி இருக்கின்றாள். காலம் தாழ்த்தாமல் முதலில் பாசுரம் என்ன என்பதை பார்த்துவிட்டு பின் அதன் விளக்கத்தை பார்க்கலாம். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினார் பாடி மனத்தினார் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய் என்பது ஆண்டாள் நாச்சியார் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பாவை ஐந்தாம் நாள் பாசுரம். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் கிருஷ்ண பரமாத்மாவினுடைய பெருமைகளை எவ்வாறெல்லாம் சுட்டி காட்டுகிறார் என்பதை வரிக்கு வரி விளக்கமாக பார்க்கலாம். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை. மாயங்கள் செய்வதில் வல்லவராக விளங்கக்கூடியவர் கிருஷ்ண பரமாத்மா. இந்த உலகத்தில் நாம் எல்லோரும் ஏதோ ஒரு வகையில் மாயையில் சிக்கி தவித்து கொண்டிருக்கின்றோம். இந்த உலக வாழ்க்கை என்பதே ஒரு மாயைத்தான். அப்படி இந்த மாயத்தை போக்க வேண்டுமென்றால் மாயங்களில் செய்வதில் வல்லவனாக இருக்கக்கூடியவனால் தானே முடியும். ஆகவே ஆண்டாள் நாச்சியார் சொல்லுகின்றார், மாயனை என்று குறிப்பிடுகின்றார். மாயங்கள் செய்வதில் வல்லவனும் அழியா புகழுடைய நகரமான வடமதுரையில் அவதரித்தவனும் பகவான் கிருஷ்ணர் தான் வடமதுரையில் அவதரித்த போதே அங்கு புனித நதியாக இருந்த யமுனை நதிக்கு மேலும் புண்ணியத்தை சேர்த்து விட்டாராம். யமுனை மேலும் புனிதமானதாம். தன்னுடைய அடுத்த வரியில் சொல்லுகின்றார், ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை.
ஆயர்குலம் என்றாலே மாடுகளை வளர்ப்பவர்கள், அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பால், எண், வெண்ணெய், நெய் முதலியவற்றை விற்பவர்கள் என்றுதான் நாம் தெரிந்திருக்கிறோம். ஆனால் அப்படிப்பட்ட ஆயர் குலத்திற்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்ற உயரிய நோக்கில் எம்பெருமான் ஆயர் குலத்தினில் வந்து அவதரித்தார். அவன் ஆயர் குலத்தில் தோன்றிய எந்த இருளாலும் தின்ன முடியாத ஒப்பற்ற ஒளியை வீசும் அற்புத அணிவிளக்காக இருக்கின்றார் என்று அவரை மேன்மேலும் பெருமைப்படுத்தி கூறியிருக்கின்றார் ஆண்டாள் நாச்சியார். அடுத்த வரிகளில் தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை சிந்தித்து பாருங்கள். அவனை சுமந்து பெற்றெடுத்தவள் ஒருத்தி. சிறைச்சாலையிலே தேவகி கண்ணனை பெற்றெடுக்கின்றாள். ஆனால் அவனை வளர்த்து எல்லா பேறுகளையும் பெற்றவள் இன்னொருத்தி. என்ன தவம் செய்தனை என்று இவனை பெற்றவளினை கண்டு வானவரும் மேலவரும் பொறாமை கொள்ளும் வண்ணம் தாயின் குலம் விளங்க செய்த தாமோதரன் அல்லவா? உண்மையில் அவனை பெற்ற தேவகியை விட அவனை சீராட்டிய யசோதை அல்லவா அத்தனை பாக்கியங்களையும் பெற்றாள். ஆகவேதான் ஆண்டாள் நாச்சியார் தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, தாயினுடைய கருவறைக்கு பெருமை சேர்த்தவன் எம்பெருமான் என்பதை குறிப்பிடுகின்றார். தன்னுடைய அடுத்த வரிகளில் சொல்லுகின்றார், தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினார் பாடி மனத்தினார் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். இப்படியெல்லாம் சிறப்புகள் வாய்ந்த நம்முடைய கண்ணனை, மாயங்கள் புரியும் அந்த மாலவனை மார்கழி நீராடி நம்மை நாமே தூய்மை செய்து கொண்டு நல்ல மலர்களை தூவி தொழுது பாட வேண்டும். இந்த உடலும் மனமும் தனித்தனியே இயங்கும் தன்மையுடையது. உதடுகள் நாமஜபம் செய்யும் போது மனம் வேறு எங்கு ஒரு ஒரு விஷயத்தில் குடிகொள்ளும் அத்தகைய மாயையை உடையது. எனவே நாம் வாயால் பாடும்போது மனதாலும் அவனை சிந்திக்க வேண்டும். கலியுகத்தில் கடைத்தேற ஒரே வழி பகவான் நாம சங்கீர்த்தனமே. அவனை நினைவில் நிறுத்தி அவன் நாமத்தையே சங்கீர்த்தனம் செய்து கொண்டிருந்தால் இதுவரை நம் வாழ்வில் நாம் செய்த பிழைகள் எல்லாம் மன்னிக்கப்படும். இனிவரும் பாவங்களும் தகர்ந்தோடும். தீயினில் விழுந்த தூசி எப்படி பிழைக்காமல் போகுமோ அப்படி பாவங்கள் எல்லாம் தீர்க்கும். அந்த கோவிந்த நாமத்தை நாம் தவறாமல் போற்றுவோம் வாருங்கள் தோழிகளே என்று அழைக்கின்றாள். யோசித்து பாருங்கள், தீ என்பது அந்த தீயில் எதை போட்டாலும் எரிந்து சாம்பலாக்கிவிடும். அப்படி நாம் செய்த முன்வினை பயன், இப்போது செய்கின்ற வினைகள் எல்லாவற்றையுமே இறைவனுடைய புகழை பாடப்பாட அவனுடைய நாமத்தை கூற கூற அனைத்தையும் அவன் சாம்பலாக்கி விடுவான் என்பதை இந்த பாடலின் உட்கருத்தாக ஆண்டாள் நாச்சியார் சொல்ல வருகின்றார். காலம் முழுக்க கூட இருந்து கரை சேர்க்கும் அந்த கோவிந்த நாமத்தின் மகிமைகளை அறிந்து நாமும் இந்த மார்கழியில் நீராடி அவன் புகழை பாடுவோம் என்று சொல்லி மீண்டும் அடுத்த பாவை பாசுரத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.